F-35 போர் விமானம் வேண்டாம், 114 Rafale போர் விமானங்களை இறக்கும் இந்தியா. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்த F-35 போர் விமானங்களை தருவதாக கூறினார். ஆனால் நம் நாடு அதற்கு ஓகே சொல்லவில்லை. இதனால் ட்ரம்ப் கோபமாகி நம் நாட்டை தொடர்ந்து சீண்டி வருகிறார். இதற்கிடையே தான் நம் நாடு பிரான்ஸ் நாட்டிடமிருந்து 114 Rafale போர் விமானங்களை வாங்கும் முடிவில் உறுதியாக உள்ளது. ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்புக்கும் விமானப்படை மிகவும் அவசியம். தரைப்படை, கடற்படையால் நீண்ட தூரம் சென்று உடனடியாக தாக்க முடியாது. ஆனால் அனைத்து இடங்களிலும் மின்னல் வேகத்தில் சென்று தாக்க வேண்டும் என்றால் அது விமானப்படையால் மட்டுமே முடியும். இதனால்தான் ஒவ்வொரு நாடும் தங்களின் விமானப்படையை பலப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் நம் நாடு விமானப்படையை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பிரான்ஸ் நாட்டிடமிருந்து 114 Rafale போர் விமானங்களை வாங்க நம் நாடு அதிக ஆர்வம் காட்டியுள்ளது. இது 4.5 தலைமுறையைச் சேர்ந்தது. Rafale போர் விமானங்களை பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனத்துடன் சேர்ந்து உள்நாட்டு உற்பத்தியாக நம் நாடு Rafale போர் விமானங்களை தயாரிக்க ஆர்வம் காட்டி வருகிறது. சமீபத்தில் இந்தியாவில் Rafale போர் விமானங்களை தயாரிப்பது தொடர்பான திட்டம் விமானப்படை சார்பில் பாதுகாப்பு அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. அது தற்போது பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இன்னும் சில நாட்களில் உயர்மட்ட கூட்டத்தை நடத்த உள்ளது. இந்த கூட்டத்தில் பிரான்ஸ் நிறுவனத்துடன் சேர்ந்து உள்நாட்டில் 114 Rafale போர் விமானங்களை தயாரித்து பயன்படுத்துவது பற்றி இறுதி செய்யப்பட உள்ளது. இந்த திட்டம் சுமார் 3.25 லட்சம் கோடி மதிப்பாகும். சமீபத்தில் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை நாம் பந்தாடியது. அப்போது Rafale போர் விமானங்கள் சிறப்பாக செயல்பட்டன. இது நம் நாட்டை உற்சாகப்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி Rafale jet விமானங்களில் பயன்படுத்தப்படும் M88 engine பராமரிப்பு, பழுது பார்த்தல், சீரமைப்பு உள்ளிட்டவற்றிற்கான மையத்தை ஹைதராபாத்தில் அமைக்க பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளது. இது நம் நாட்டை உற்சாகப்படுத்தியுள்ளது. இதனால் தான் நம் நாடு Rafale போர் விமானங்களை கூடுதலாக வாங்கி பயன்படுத்த ஆர்வம் காட்டியுள்ளது. இந்த திட்டம் சாத்தியமாகும் பட்சத்தில் இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய பாதுகாப்புத்துறை சார்ந்த மிக முக்கிய நடவடிக்கையாக இது இருக்கும். அது மட்டுமின்றி ஏற்கனவே நம் நாட்டின் விமானப்படையில் 36 Rafale போர் விமானங்கள் உள்ளன. கடந்த ஆண்டு நம்முடைய கடற்படைக்கு 26 Rafale போர் விமானங்கள் ஆர்டர் செய்யப்பட்டன. இப்போது 114 Rafale போர் விமானங்கள் ஒப்பந்தம் செய்தால் நம் பாதுகாப்பு படைகளில் Rafale போர் விமானங்களின் எண்ணிக்கை 176ஆக உயரும். மேலும் உள்நாட்டில் Rafale போர் விமானங்கள் தயாரிக்கும் பட்சத்தில் டாடா நிறுவனமும் டசோ நிறுவனமும் இந்த திட்டத்தில் பங்கேற்க வாய்ப்புள்ளது.
இதனால் விமான தொழில்நுட்பங்களை கற்பதோடு நம் நாட்டில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே வேளையில் பொதுவாக உள்நாட்டு உற்பத்தி என்றால் குறிப்பிட்ட தயாரிப்பில் 60% வரை நம் நாட்டின் பொருட்கள் இருக்கும். ஆனால் இந்த Rafale திட்டத்தின் மட்டும் 30% வரை மட்டுமே நம் நாட்டில் உதிரி பாகங்கள் பயன்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த Rafale போர் விமானங்கள் நவீன தொழில்நுட்பம் கொண்டது. 4.5 தலைமுறையைச் சேர்ந்தது. தற்போது அமெரிக்கா, சீனா, ரஷ்யா ஐந்தாம் தலைமுறை விமானங்களை பயன்படுத்தி வருகின்றன. ஆனால் நம் நாடு 4.5 தலைமுறை விமானங்களை தான் பயன்படுத்தி வருகிறது. நம் நாட்டுக்கு அமெரிக்கா தனது F-35 என்னும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தர முன் வந்துள்ளது. அதேபோல் ரஷ்யாவும் தனது S-57 ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தர முன் வந்தது. ஆனால் அதன் விலை அதிகம். அது மட்டுமின்றி அமெரிக்கா விமானத்தை தருவதாக கூறினாலும் எப்போது வேண்டுமானாலும் காலை வாரும், தொடர்ந்து தாமதத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி ட்ரம்ப் நம் நாட்டை தொடர்ந்து சீண்டி வருகிறார். இதனால் ட்ரம்ப்பை நம்புவதற்கு நம் நாடு தயாராக இல்லை. அதேபோல் ரஷ்யா நம் நாட்டுக்கு நெருங்கிய நட்பு நாடுதான். ரஷ்யாவிடமிருந்து நம் நாடு ஏராளமான தளவாடங்களை வாங்கி பயன்படுத்தி வருகிறது. விமானப்படை விமானங்களில் பெரும்பாலானவை ரஷ்யாவின் தயாரிப்பாக உள்ளது. இதனால் ரஷ்யா நம் நாட்டுக்கு இடையே நெருக்கமான பந்தம் உள்ளது. இருப்பினும் தற்போது உக்ரைன் மீது போர் புரிந்து வருகிறது. அமெரிக்கா ரஷ்யா மீது தடைகளை விதித்து வருகிறது. இப்படியான சூழலில் ரஷ்யாவிடமிருந்து S-57 ரக போர் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்தால் அது உரிய நேரத்தில் கிடைப்பது சந்தேகம்தான். இதனால் தான் நம் நாடு ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்திய விமானப்படைக்கு வழங்க முன் வந்த போதும் இந்தியா பிரான்ஸ் நாட்டின் 4.5 தலைமுறையைச் சேர்ந்த Rafale போர் விமானங்களை வாங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.